JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய பிஜே இஸ்லாம் சட்டங்கள் குறித்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இதில் quran ல படிக்கும்போது அது அன்பை போதிக்குது, அளவற்ற அருளாளன், அன்பாளன், இதெல்லாம் வந்து போதிக்குது. அன்போடு இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், விட்டு கொடுக்கணும், தியாகம், தியாகத்துக்காகவே ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் இதெல்லாம் யாருக்குன்னா ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, ஓர் இறை கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் போதிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது.
ம்.
ஏன்னா கடவுள் மறுப்பாளர்களுக்கு இஸ்லாமிய நாடுகளில் என்ன இடம்ங்கிற கேள்வி இருக்கு.
ம். ம்.
வெளிப்படையாக நான் ஒரு நாத்திகன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இஸ்லாமிய நாட்டில் என்ன இடம், இது ஒரு கேள்வி.
ம். ம். சரி.
கடவுளுக்கு இணை வைப்பவர்கள், உங்க மொழியில சொன்னா சிரிக்க வைக்கிறவங்க, கல்லையோ வேற ஒரு கடவுளையோ, இது எங்க கடவுள், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அதுல ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறவங்களுக்கு இஸ்லாமிய நாட்டில் என்ன நிலை, அவர்களை எப்படி நீங்க பார்ப்பீங்க, எப்படி அங்கீகரிப்பீங்க, அவங்களையும் இன்க்ளூசிவா அந்த நாட்டின் குடிமக்களா பார்ப்பீங்களா இல்லை தள்ளி வச்சு பார்ப்பீங்களா இந்த கேள்வி இருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா quran இல் என்ன சொல்றாங்கன்னா, காபீர்களை கண்ட இடத்தில் கொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது.
ம். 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 சரி, சரி.
அப்பனா உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்றவனை கொலையே செய்யலாம், இது எப்படி அமைதி மார்க்கமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம். ம். ம்.
ஒரு முறை ஒரு RSS நண்பர்கிட்ட நான் பேட்டி எடுக்கும்போது சொன்னாரு, இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் இங்க பிஜேபி RSS பார்த்து கேள்வி கேட்குறீங்களே, பாய்கள்கிட்ட போய் கேளுங்க, பாய்கள் நாட்டில் போய் பெரியாருக்கும் அண்ணாக்கும் உன்னால செலவைக்க முடியுமான்னு பாரு முத.
சரி. ம். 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 ம்.
இது muslim நாடா மாறினா அவங்க பெரியாரிஸ்டுகளெல்லாம் அவங்க கொன்றுவாங்க muslim, நாங்கள் RSS காரங்க அப்படி பண்ணலை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் கருத்தை நம்ம ஏற்றுக்கல.
ம். ம்.
பட் அவர் அந்த மாதிரி வார்த்தை வைக்கிறாங்க, நாங்கள் இந்த அளவுக்கு அனுமதிக்கிறோம், ஆனா வந்து இது இந்துத்துவ நாடு கிடையாது, ஜனநாயக நாடு இருந்தாலும் அவங்க அப்படி சொல்றாங்க, இது muslim நாடா மாறுச்சுன்னா மாற்று கருத்து உடையவங்களை கொன்றுவாங்கங்க, சிலையை இடிச்சது இதெல்லாம் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ம். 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 ம்.
நீங்க இங்க கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு பிரச்சாரம்லாம் அவங்களால செய்ய முடியுது, எங்க இந்து மத கடவுள்களை விமர்சிக்க முடியுது.
ம். ம்.
அங்கெல்லாம் அது நீங்க சின்ன மாற்று கருத்து வச்சாலே கொலை பண்ணிடுவாங்கிறாங்க.
ம்.
quran லயும் கண்ட இடத்தில் கொல்லுங்கள், காபீரை பார்த்தீங்கன்னா பார்த்த இடத்திலே கொல்லுங்கள்ங்கிற ஒரு வார்த்தையே வருது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம். அதாவது மற்றவங்களை கொல்லுங்கள்னு quran இல் வருது என்பது ஒரு கேள்வியாக கேட்குறீங்க. மற்றவங்க muslim நபிகள் நாயகம் ஆட்சி காலத்தில் மற்ற மதத்தினர்கள் எப்படி நடத்தப்பட்டாங்க அப்படிங்கிறது ரெண்டு விஷயம், ரெண்டு தனித்தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ நபிகள் நாயகம் வந்து கண்ட இடத்துல காஃபிர்களை கொல்லுங்கள்னு சொன்னீங்கல்ல quran இல் இருப்பதாக, இறை நிராகரிப்பாளர்களை, muslim அல்லாதவர்கள்னு அர்த்தம்.
காஃபிர்னா இறை நிராகரிப்பாளர்.
சரி, காஃபிர்களை கொல்லுங்கள் என்று ஒரு வசனம் quran இல் இல்லை, அவர்களை கொல்லுங்கள்னு அந்த வசனம் இருக்கும்.
quran லயே இருக்கே அந்த, நான் கூட quran ல அதை படிச்சிருக்கேன்.
இல்லை இல்லை அது
நீங்க சந்தை quran லேயே அது இருக்கு.
இல்லை இல்லை, அது எப்படி வர இல்லை இருக்குது. எப்படி இருக்குன்னா அவர்களை அந்த இடத்துல கொள்ளுங்க, அந்த அவர்களுக்கு பிராக்கெட்டில் அந்த அர்த்தம் யாராவது போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அவர்கள்னு ஒரு இடத்துல சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு முந்தின வசனத்தை போய் பார்க்கணும்.
ஆ
சும்மா அவர்கள் அவர்கள் வந்தார்கள், தொடர்ச்சி பழைய வசனம், ஒரு வசனம் இது ஒரு வசனம்.
சரி சரி. ஓ, அது அதனுடைய தொடர்ச்சி, பழைய அத்தியாயத்தின் தொடர்ச்சி, பழைய. ஓகே.
அதுக்கு முந்தின வசனம் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டால் அதுக்கு முந்தி என்ன வரும்னு கேட்டால் காத்தில் உள்ளதீன யுகாத்தில் உனக்கும், எதில் வந்து கொள்ளுங்கள்னு வருது.
ம் ம்
அதுக்கு முத வசனம், உங்களோடு யார் சண்டைக்கு போருக்கு வருகிறார்களோ அவர்களோடு நீங்கள் போர் செய்யுங்கள், அவர்களை கொள்ளுங்கள் அடுத்த வசனம்.
ம் ம் ஓகே.
போருக்கு வர்றவங்கள என்ன செய்வாங்க? இப்போ போர்க்களத்தில் சொல்லப்பட்ட muslim அல்லாதவங்களெல்லாம் கொள்ளுங்கன்னு சொல்லப்படலை. போருன்னு வந்துட்டால் என்ன செய்யணும்? உலகத்தில் என்ன செய்வாங்க? பாகிஸ்தான்காரன் இந்தியாவோட போருக்கு வந்துட்டா இந்திய பிரதமர் என்ன சொல்லணும்?
ம்.
அவங்கள கொள்ளுங்கன்னு தானே சொல்லணும். முஸ்லீமை கொள்ளுங்கன்னு, முஸ்லீமை கொள்ளுங்கன்னு அர்த்தம் கிடையாது அது.
கொன்னவனுக்கு மெடல் உண்டு. ஆ ஆ பாகிஸ்தான்
நீ ஏன்டா எங்கள் நாட்டில் சண்டைக்கு வர்றாதான், சண்டைக்கு வர்றவனை கொள்கிறோம், சிவிலியன்களை கொள்ளாதீங்க, போருக்கு வர்றவங்களை கொள்ளுங்கன்னு எல்லா நாட்டிலையும் சட்டம் இருக்கா இல்லையா? பாகிஸ்தான்காரனு இங்கே கொள்ளுங்கன்னு தான் சொல்லுவான், இவனும் அவனை கொள்ளுன்னு தான் சொல்லுவான். எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சண்டைன்னு வரும்பொழுது சண்டையில் வந்து எதிரியை கொள்ளுதல் என்பது சண்டை போர் தர்மம் தானே அது. மகாபாரதத்தில் அதுதான் நான் செஞ்சாங்க, ராமாயணமும் போர் தானே. அவங்க அது எந்த அது தத்துவார்த்த ரீதியாக முரண்பட்ட கருத்து இந்து மக்கள்கிட்ட இருந்தாலும் அது ஒரு போர் தானே, போர் நடந்திருக்கல. அப்போ போர் என்று வரும்பொழுது அதை கொலைன்னு மக்கள் கருத மாட்டாங்க. போர்னா அவனும் சண்டைக்கு வந்தான், இவனும் கையை கட்டிட்டா இருப்பான். சண்டைக்கு வரும்பொழுது ஏதாவது செய்யணும்னு எல்லாரும் உங்களை புனித போர்னு இதுக்கு வச்சுருக்கிறாங்க. புனித போர்னு இப்போ தர்ம யுத்தம், அதுக்கு பேர் தர்ம யுத்தம்னு சொல்லுவாங்க இந்து மக்கள். வந்து தர்ம யுத்தம்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது.
அதான் ஜிகாத்தா?
அதான் தர்ம யுத்தம். அதான் இது முகமது நபிக்கு சொல்லப்பட்ட கட்டளை என்னன்னு கேட்டால், உங்கள்கிட்ட சண்டைக்கு வருபவர்களோடு நீங்கள் சண்டையிடுங்கள், வலா தாழ்த்தது, அதுலேயும் நீங்கள் எல்லை மீறி விடாதீர்கள். அதே நேரத்தில் அவர்கள் திரும்பி கொண்டார்களேயானால் அநியாயக்காரர்களை தவிர வேறு யார் மீது நீங்கள் தாக்குதல் நடத்தாதீர்கள். நான் வரலங்க, சண்டைக்கு வரலன்னு சொல்லிட்டு நிறுத்திருங்கன்னு சொல்லப்படுது. சண்டைக்கு வந்தால் சண்டையில் கொள்ளுங்க. சண்டையில் கூட என்ன சரண்டு வந்துட்டால் வாயை மூடிடணும், கையை கட்டிக்கிறணும். நான் சண்டைக்கு வரல, ஏதோ நிப்பாட்டிக்கிறேன்னா இல்லை கடைசி முடிச்சிருங்க அவனை அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு தான் அடுத்த வசனத்தில் ஃபக்துலூஹும், அவர்களை கொள்ளுங்கள். ஹும் தான் அர்த்தம், அவர்கள் தான் வருது. அவர்கள்ட்ட பிராக்கெட்டில் காஃபிர்னு எவனா போட்டுருவான் போல இருக்கு. அவர்களை கொள்ளுங்கள் தான். அவர்கள்னு எந்த பாஷையில் சொன்னாலும் அதுக்கு முந்தி என்ன சொல்லப்பட்டிருக்கோ அவர்கள்னு அர்த்தம். அதுக்கு முந்தி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சண்டைக்கு வருபவர்கள். அவர்கள் என்பது காஃபிர்னு அர்த்தம் கிடையாது. சண்டைக்கு வருபவர்கள். சண்டைக்கு வருபவர்களோட நீங்கள் கண்ட இடத்தில் கொள்ளுங்கள்னு தான் போரில் அதைத்தானே செய்யணும். போர்க்களத்தில் அவங்கள சரணடைஞ்சு விட்டால் விட்டுருங்கன்னு தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சண்டைக்கு வரும்போது நபி வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் சரியாக வருமா? நம்மளை கொண்டு போயிடுவான்ல அவன்.
அவன் கொல்வதற்கு வந்திருக்கிறான். வரும்போது நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க, பேசாமல் கையை கட்டி நில்லுங்கன்னா இங்கே நான் போயிடுவேனே, நான் என்னுடைய மக்களை, பெண்களை, பலவீனர்களை காப்பாற்றணும். அந்த பொறுப்பு நபிகள் நாயகம் வந்து ஒரு சக்கரவர்த்தி ஜனாதிபதியாகவும் இருக்கிறாங்க. வெறும் மத குருவாக மட்டும் இல்லையே, அவங்க மத குருவாக இருந்ததோட ஜனாதிபதி, சக்கரவர்த்தி, அதிபர், தளபதி எல்லாமே அவங்க தானே இருந்தாங்க.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது அவங்க நாட்டு மக்களை காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கும் பொழுது அங்கேருந்து படையெடுத்து ஊரை விட்டு விரட்டி வர விட்டான். அதோடு நிம்மதியாக இருக்க விடாமல் படையெடுத்துட்டு வர்றான் சண்டைக்கு. அந்த மக்காவில் உள்ள காஃபிர்கள்ங்கிறாங்களே அவங்களோட நடந்த சண்டையெல்லாம் எங்கே நடக்குதுன்னு கேட்டால் மதீனா எல்லையெல்லாம் நடக்குது.
ம் ம்.
இவர் போய் அங்கே போய் நடத்தியிருந்தாருன்னு சொன்னால் அந்த பாட்டில் சண்டை நடந்திருக்கு. பத்ர் போருங்கிறாங்க, அது மதீனாவில் தான் இருக்குது. உஹது போருங்கிறாங்க, அது மதீனாவில் தான் இருக்குது. மதீனாவில் சண்டை நடக்குது யாரோட? மக்காவில் உள்ளவனோட. 300 கிலோமீட்டர் இருக்கான் அவன்.
அப்போ ஒரே இனம் தான்.
ஒரே நல்ல 300 கிலோமீட்டர் உள்ளவனோட சண்டை நடத்தி இவர் போய் சண்டை போட்டிருந்தா இவர் அங்கே போயிருப்பார்.
அவன் தான் படையெடுத்து வரான்.
அவனுடைய ஊருக்கு பக்கத்தில் யுத்தம் நடந்திருக்கணும். யுத்தம் நடக்கிறது மதீனாவில்.
ம் ம்
மதீனான்னு வந்து ஊர் உள்ள வரைக்கும் வந்துட்டான், நெருங்கி வந்துட்டான். அந்த இடத்தில் நடக்கிற யுத்தம்னு சொல்லும்போது வரம்பு மீறி அவன் தான் வந்திருக்கான்னு விளங்குகிறது. அப்படிங்கிற நேரத்தில் இதை வந்து நம்ம கண்ட இடத்தில் கொள்ளுங்கள்ங்கிற அந்த உத்வேகத்தை கொடுக்கலன்னு சொன்னால், இவங்க வீரியமாக போராடலைன்னு சொன்னால் ஊருக்குள்ளே வந்துடுவான்.
ம் ம்.
ஊருக்குள்ளே புகுந்துட்டான்னு சொன்னால் அவ்வளோதான். மற்ற ஆட்சியாளர்கள்லாம் என்னத்தை பண்ணுவாங்களோ அதை பூரா அவனும் பண்ணுவான், சீரழிச்சிட்டு போயிடுவான். அதுக்கு தான் quran இல் சொல்லப்பட்டிருக்கே தவிர காஃபிர்களை கொள்ளுங்கள்னு quran இல் இல்லவே இல்லை. அவர்களை, அதை சண்டைக்கு வருபவர்களை கொள்ளுங்கள் என்று தான் இருக்கிறது. சண்டைக்கு வருபவர்களை கொள்ளுங்கள்ங்கிறது உலகத்தில் யாராலும் மறுக்கப்படுற சித்தாந்தமா? சண்டைக்கு வருபவர்களோடு சண்டை போடுங்கள் என்பது எந்த ஒரு நாட்டிலேயாவது அப்படி ஒரு சட்டம் இல்லைன்னு சொல்ல முடியும்.
சரி, அப்ப நபிகள் நாயகம் காலத்தில் கடவுள் இல்லைங்க, நீங்க கடவுள் எல்லாத்தையும் கடவுளா வணங்காதீங்க, கடவுள் ஒருவரே நீங்க சொல்றீங்க.
ம் ம் ம்
நாங்க கடவுள்னு ஒண்ணு இல்லைங்க, கடவுள்னு ஒண்ணு வச்சுதான் பூசாரித்தனம், இடைத்தரகர்கள், மக்களை ஏமாத்துறது, இந்த சாமியார்கள் பண்றதெல்லாம் நடக்குது.
ம் ம்
கிட்டத்தட்ட நபிகள் நாயகமும் அதுதான் சொல்றாரு. சாமியார்களை வச்சு ஏமாத்துறது, ஆட்டை வச்சு ஏமாத்துறது, பலி கொடுக்குறேன்னு சொல்லி கடவுளை வச்சு இவ்வளவு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் இயேசுவும் சொன்னாரு, நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
இன்னொரு ஒரு குரூப் வந்து அப்பேற்பட்ட கடவுளே இல்லைன்னு தாங்க நாங்க சொல்றோம், கடவுளே ஒருவருங்கிறீங்க, கடவுளே இல்லைன்னு நாங்க சொல்றோங்கிறாங்க.
ம்
அப்படி சொன்னா அந்த கருத்தை ஜனநாயக அடிப்படையில் நபிகள் நாயகம் ஏத்துக்குவாரா?
ம். இதுக்கு வந்து நம்ம ஊகமாக சொல்லுவதை விட அவங்க வரலாறுலேருந்தே சொல்லணும்.
ம். சரி
நபிகள் நாயகம் காலத்தில் வந்து அந்த மதீனா தான் தலைநகரம். மதீனா தலைநகரம். தலைநகரத்தில் முஸ்லீம்கள் மட்டும் வசிக்கலை, யூதர்கள் கணிசமாக வசித்தாங்க, கிறிஸ்தவர்கள் அன்னைக்கு இருந்தாங்க.
சரி.
யூதர்களும் இருந்தாங்க, கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க.
நபிகள் நாயகம் மன்னரா இருந்த ஆட்சியை சொல்றேன்.
அந்த நாட்டில் அந்த அந்த தலைநகரத்தில் அந்த ஊர்லேயே இருக்கிறாங்க.
சரி.
அப்போ அந்த யூதர்கள் வந்து என்ன மாதிரி நடத்தப்பட்டார்கள்? இவங்க சொன்னபடி நீ என்ன, யூதர்கள் என்ன செய்வாங்க, மூணு கடவுள்னு சொல்லுவாங்க, இறைவனுக்கு புள்ள இருக்கும்பாங்க.
ஓ, அவங்க ஓரிரை கான்செப்ட் கிடையாதா யூதர்கள்?
ஒரு கான்செப்ட்னு முஸ்லீம்களில் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தர்கா வழிபடுறாங்களே அந்த மாதிரி செத்து போன ஆட்கள்லாம் அவங்க கும்பிடுவாங்க அவங்க யூதர்கள்.
ம் ம்.
கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் மூணு பேரை கடவுளும்பாங்க,
பிதா சுதாவி.
பரிசுத்த ஆவிம்பாங்க, அப்படி சொல்லுவாங்க. அந்த இப்போ தான் பிதா சுதன் பரிசுத்தா இப்போ சொல்கிறாங்க. அப்போ சொன்னது யாருன்னு கேட்டால் இயேசு, மேரி, கர்த்தர். அப்படி அப்போ மூணு கடவுள்னாங்கல்ல, இப்போ பரிசுத்தாவின்னு ஒன்று சேர்த்துட்டு மேரிங்கிறத எடுத்துட்டாங்க.
ஓகே. ம். ஆமா, இப்ப இயேசு உயிர் போனதுக்கு பிறகு.
ஆமாம், இயேசு அந்த இல்லை, இயேசுக்கு பிறகு தான், இயேசுக்கு பிறகு துவக்க காலத்தில் இந்த பரிசுத்தாவிங்கிற டாபிக் இருக்கலை.
ம் ம். இல்லை, அது இப்பதான் இனிமேல் தான் இப்பதான் வந்துச்சு.
இவங்க சேர்த்து பரிசுத்தாவி எதுக்கு சொன்னாங்கன்னு கேட்டால், பரிசுத்தாவின்னு ஒன்று இருக்குது, எங்கள் மேலே வருது, நாங்கள் பரிசுத்தாவியில் பேசுகிறோன்ட்டு இந்த பாதர்மார்கள் அவங்களுக்கு அந்த கடவுள் தன்மை உண்டாக்குறதுக்காக வேண்டிதான் அந்த மூணு கடவுளில் பரிசுத்தாவியை சேர்த்துட்டாங்க. ஏன்னா பிதா சுதன் பரிசுத்தாவின்ட்டு. அந்த நபிகள் காலத்தில் இருந்த மூணு கடவுள் யாருன்னு கேட்டால் இயேசு, மேரி, கர்த்தர். இயேசு, இயேசுடைய அம்மா, கர்த்தர், மூணு கடவுள் அப்படித்தான் நம்பியிருந்தாங்க. அந்த மூணு கடவுளை நம்பின இயேசு அந்த சமுதாயத்தை அங்கே வாழ விட்டாங்களா இல்லையா? மதீனாவில் வசித்தாங்களா இல்லையா? எந்த அளவு வசித்தாங்கன்னு கேட்டால் ரெண்டு மூணு சம்பவத்தை பாருங்கள். நபிகள் நாயகம் அவங்களுடைய பள்ளிவாசல்ல கூரை தான் அங்கே இருக்கிறாங்க. அந்த தெருவில் வந்து ஒரு யூதருடைய பிரேதம், செத்து போன ஆளுடைய உடலை தூக்கிட்டு கொண்டு வர்றாங்க.
சரி.
இறுதி ஊர்வலம் ஒன்று வருது, மரண பாடியை தூக்கிட்டு வர்றாங்க. நபிகள் நாயகம் பள்ளியில் இருக்கிறாங்க. அந்த ஊர்வலம் பள்ளிக்கிட்ட வந்தவுடனே எழுந்து நிற்கிறாங்க. நபிகள் நாயகம் எழுந்து நிற்கிறாங்க.
ஓ, இவர் நவீனா எந்திரிச்சு நிற்கிறார்,
இருந்த மக்கள் எந்திரிச்சு நின்றுட்டாங்க. எந்திரிச்சு நின்ட்ட உடனே அது கடந்து போகிற வரைக்கும் நிற்கிறாங்க.
மரியாதை செலுத்துறாரு.
பள்ளிவாசல்ல இருந்து பள்ளிவாசல் தாண்டி போயிரும்ல, தாண்டி போகிற வரைக்கும் நிற்கிறாங்க. நின்ற பிறகு மக்களுக்கு சொல்கிறாங்க, நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பிரேதம் கடந்து வந்தால் நீங்கள் எழுந்து நின்று விடுங்கள், அது கடக்கும் வரை, அது கடக்கிற வரைக்கும் எழுந்து நின்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மக்கள் கேட்குறாங்க, அவர் யூதருடைய பணமாச்சு, அதுக்கே எந்திரிச்சிங்கன்னு கேட்குறாங்க. அது யூதர் நபிகள் நாயகம் எதை தெரியாமல் எந்திரிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, நம்மால் நினச்சிக்கிட்டே அப்படிங்கிற அப்படியே கேட்குறாங்க.
ம். நீ தெரியாம பண்ணிட்டீங்க, அவர் நம்ம ஆள் இல்ல யூதரு அப்படின்னு ஒருத்தர் எடுத்து சொல்றாரு ஒருத்தர்.
அப்போ நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, அலைசத்து நப்சன், அது ஒரு உயிர் தானேங்கிறாங்க. அது யூதனாக இருந்தால் யாருன்னா அதுவும் உயிர் தானே, மனித உயிர் தானப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இன்னைக்கு இந்த ஜனநாயகம் முத்தி வளர்ந்து விட்ட இந்த காலத்தில் கூட இந்த பணத்தை கொண்டு போகிறது மட்டும் எவனும் ஒத்துக்கிற மாட்டான். உங்கள் தெருவில் வேற ஜாதி பணம் வர முடியுமா?
ஆமா ஆமா.
உசுரோட உள்ள வந்து நடக்க விட மாட்டான்னா, செத்த பிறகாவது இந்த வழியாக ஒரு பணத்தை கொண்டு போனாங்கன்னு நீங்கள் அந்த இனத்தை தவிர வேறு இனத்தினுடைய பணத்தை கொண்டு போய் விடுவாங்களா? இன்னைக்கு விட மாட்டாங்கிறாங்க. பத்தி எரியுது அந்த மாதிரி கொண்டு போனாங்கன்னா. இது இந்த பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அவன் சாதாரணமாக பாடியை தூக்கிட்டு வர்றான், பிரேதத்தை தூக்கிட்டு வர்றான். எங்கே வர்றான்? அவங்களுடைய தலைநகரத்தில் தலைமைச் செயலகத்தின் வழியாக வர்றான். பள்ளிவாசல் தலைமைச் செயலகம்.
ஓ
பள்ளிவாசல் தான் வழிபாட்டுத்தலம், அதான் தலைமைச் செயலகமே. அப்போ அந்த பள்ளிவாசலில் இருக்கிறாங்க, முகமது நபி இருக்காரோட பேர் பக்கம் போயிடுவோம்னா அவனுக்கு பயமே இல்லை. நம்ம பாடியை கொண்டு போகிறோம், அவர் உட்காந்துருக்காரு, அந்த இடத்துல போய் நம்ம போனோம் பிரச்சனையாகும், நம்ம எங்கிட்டா சுற்றிக்கிட்டு அப்படி தானே போ.
அவங்க இயல்பா போறாங்க. ஏன்னா அப்ப ஒன்றும் தாக்க மாட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அப்போ இயல்பு அவங்க பாட்டு வர்றாங்க. இவங்க அதை தாண்டி என்ன செய்கிறாங்க, எந்திரிச்சு நிற்கிறாங்க.
ம் ம்
அப்போ பிற மத மக்கள் வந்து அங்கே எப்படி நடத்தப்பட்டாங்க, அவன் எந்த மாதிரியான உரிமையோடு அவன் இருந்திருக்கிறான், அவன் பல தெய்வ நம்பிக்கையில் இருக்கும்போது அதன்படி தான் வழிபட்டு இருப்பான்.
ம்
வழிபடாமல் அது நமக்கு சொல்லப்படாட்டாலும், ஏன்னா அவனுடைய செய்தி நமக்கு நம்ம மக்கள் அறிவிக்க மாட்டாங்க. நம்ம புது புத்தியை கொண்டு வழங்குனாங்கன்னா பல தெய்வ நம்பிக்கை உள்ளவன் என்ன செய்வான், அதன்படி நடந்திருப்பான். அவனை தடுத்தாங்கன்னு ஒரு ஆதாரம் வரல, ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகத்துக்கு வந்து ரெண்டு இளைஞர்கள் வந்து பர்சனல் ஊழியராக வச்சுருந்தாங்க, வேலை வெட்டி பார்த்து கொடுக்கறதுக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் நியமிச்சிருந்தாங்க.
ம்
ஒருத்தர் வந்து அனஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், அவர் ஒரு 15 வயசு 16 வயசு பையன் அவர். இன்னொரு ஆள் யாருன்னு கேட்டால் ஒரு யூத இளைஞர். அது நபிகள் நாயகத்துக்கு பிலால் இல்லை, இவர் பேர் சொல்லப்படாத அந்த புகாரி ஹதீஸ்லேயே வருது.
ம் ம். பிலாலா? பிலால் இல்லை, பிலால் இருக்கு. சரி. ம் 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 ம்
என்னன்னு கேட்டால், ஒரு யூத இளைஞரும் அனஸ் என்கிற ஒரு முஸ்லீமும் நபிகள் நாயகத்துக்கு அவங்களுடைய டீ வாங்கிட்டு வா, காப்பி வாங்கிட்டு வா, வேலை வாங்குவோம்ல, அந்த மாதிரி வேலைக்கு எடுபுடி வேலைகளுக்கு ரெண்டு பேர் வச்சுருந்தாங்க. வெளிவுடினா எல்லாத்தையும் அவரே செய்ய முடியாதுல்ல, ஒரு பொருளை எடுத்துகிட்டு வாங்க அவரே போய் எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல, தண்ணி எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அதை செய்கிறதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க.
ம்
அந்த ரெண்டு பேரில் அனஸ் என்பவர் வந்து அவங்க அம்மா வந்து இவரை நீங்கள் சேவையை எதுவும் சம்பளம்லாம் கிடையாது, நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கன்ட்டாங்க. யூதர் வந்து என்னுடைய பையனை நீங்கள் பணியை அமர்த்திக்கிறீங்கன்னு கேட்ட அடிப்படையில் நபிகள் நான் என்ன செய்கிறாங்கன்னா அந்த யூத பையனையும் சேர்த்துக்கிறாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த யூத இளைஞன் வந்து நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் போயிட்டார். கொஞ்ச நாளாக வரல. என்னப்பா வரலன்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா, அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்னு நபிகள் நாயகம் அந்த யூதருடைய வீட்டை தேடி போகிறாங்க. போய் நோயெல்லாம் விசாரிச்சுட்டு, அப்போ நபிகள் நான் இப்போ இவ்வளோ காலம் கூட இருக்கும்போது கூட சொல்லலை, அவர் மரணத்தை நெருங்கின பிறகு சொல்கிறாங்க, அப்போ நீ வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு மரணிச்சா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஏற்றுக்கிறியான்னு கேட்குறாங்க.
ம்
அவர் தகப்பனாரை பார்க்குறாரு, அந்த அந்த இளைஞர் தகப்பனார் சொல்கிறாங்க, முகமது சொல்கிறது கேளுப்பா அப்படிங்கிறாரு. அவர் உடனே லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி மரணிச்சிடுறாரு.
ம்
அவரோட இருக்கும்போது ஆள் சேர்க்கறதுக்கு அவர் சொல்லலை, இவர் வந்து அவர் நம்பிக்கை பிரகாரம் சொர்க்கத்துக்கு போகணும் அவர் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சாவ கிடக்கிற ஒரு ஆளுக்கு போய் இதை சொல்கிறாங்கன்னு வருது.
ம் ம் ம்
அப்போ இதில் இந்த சமூகம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். யூதர்கள்ட்ட வெறுத்தாங்களா? அது யூதர்களுக்கு நிறைய எதிர்ப்பாக நபிகள் நாயகத்துக்கு எதிராக இருந்தாங்க. விஷம்லாம் கலந்து உணவுல கலந்து கொண்டாந்து தான் கொடுத்துருந்தாங்க.
ம்
அப்படி இருந்து கூட அந்த சமுதாயத்தை ஒதுக்கலை. அவன் இந்த இளைஞன் நினச்ச என்ன வேணாலும் செய்யலாம்ல. நபிகள் நாயகத்துக்கு எதிரியாக இருந்து உணவுல விஷம் கலந்து கொடுக்கலாம், தனியாக கத்தியை குத்திட்டு ஓடி போயிடலாம், அவர் உள்ளே வரலாம் போகலாம், உள்ளே வரலாம் போகலாங்கிற அளவுக்கு ஒரு அனுமதி பெற்ற ஒரு யூதராக இருந்திருக்காருன்னு சொன்னால் எப்படி இருக்காருன்னு பாருங்கள்.
ம்
ஒரு சம்பவம், நம்ம சம்பவங்களை கொண்டு தான் முடிவு செய்யணும். அப்படி செய்வீங்களா போவீங்களான்னு ஊகமாக சொல்வதை விட நடந்திருக்கு, ஆத்தன்டிக்கான ரெக்கார்டில் இருக்கிறது.
நடந்திருக்கு நடந்திருக்கு பாரு.
அதே மாதிரி நபிகள் நாயகம் ஒரு கொள்கை வச்சுருந்தாங்க. அரசாங்கத்தில் கஜானாவில் பணம் நிறைய நிறைஞ்சு வழியுது. அப்போ ஒரு சட்டம் போட்டாங்க. என்ன சட்டம்னா, இந்த அரசு கஜானாவில் இருந்து நானோ என் குடும்பத்தினரோ ஒரு சின்ன ஒரு பேரிச்சம்பழத்தை கூட எடுக்கிறது ஹராம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசாங்கத்தில் எவ்வளோ இருந்தாலும் எங்களுக்குன்னு நான் எடுத்துக்கிற கூடாது அவங்க அப்படின்னு சொல்லி. அது மாத்திரம் இல்லை, இது வந்து இப்போ மாத்திரம் இல்லை, உலகம் அழிகிற வரைக்கும் என் சந்ததிகளை யார் வந்தாலும் இதான் சட்டம்ட்டாங்க. முகமது நபி சந்ததின்னு சொல்லி கொண்டு அரசு கஜானோட உதவி கேட்கக்கூடாது. இன்னைக்கு கூட இப்போ இன்னைக்கு கூட சவுதியில் போய் நான் நபியுடைய வாரிசுன்னு கேட்டான்னா வாரிசுக்கெல்லாம் ஹராமடா போடான்ருவாங்க.
ம்
எல்லாருக்கும் கொடுப்பாங்க, முகமது நபியுடைய குடும்பத்தார் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த கொள்கையில் அவர் இருந்தார்.
ம்
அப்படி இருந்ததுனால அவருக்கு அந்த ஒரு ஆட்டு பண்ண மாதிரி வச்சு அதில் 100 ஆடு வச்சுருப்பார் முகமது நபி. ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா ஒரு பெரிய ஆடை அறுப்பார். இதுதான் அவருடைய வருமானமே. அதே மாதிரி ஒரு ஒரு பேரிச்சம் தோட்டம் மதீனாவில் காசு பணத்தோடு இருந்தாங்கல்ல, வந்த பிறகு மதீனாவுக்கு பக்கத்தில் ஹைபருங்கிற பகுதியில் ஒரு பேரிச்சம் தோப்பு ஒன்று வச்சுருந்தாங்க.
ம் ம்.
அதுலேருந்து வரக்கூடிய பேரிச்சம்பழம், இது ரெண்டு தான் அவருடைய வருமானம். மதகுரு மாதிரி காணிக்கை வாங்கிட்டுலாம் வாழலை. அவர் விவசாயத்திலேருந்து வர்ற வருமானம், கால்நடையிலேருந்து வர வருமானம்.
இல்ல, இந்த வாழ்க்கை முறை புரியுது.
இல்லை இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், இந்த நிலையில் இருக்கும்போது அவங்க மரண வேலை நெருங்கும் போது சரியான உணவு தட்டுப்பாடு.
ஆனா சரி, சொல்லுங்க சொல்ல முடியும்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு யூத வியாபாரிகிட்ட போய் அவர்கிட்ட இந்த அந்த கவசம், இரும்பு கவசம் போருக்கு போடுவாங்கல்ல, அதை கொண்டு அடமானமாக வச்சுட்டு 30 மரக்கால் கோதுமையை வாங்குறாங்க.
ம் ம் ம்
இது நபிகள் நாயகத்துடைய மரணிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு நடக்கிறது.
ம்
கடைசி வரைக்கும் அவன் அந்த யூதர்கள் வந்து செல்வாக்கோடவும் செழிப்போடவும் கடன் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இவர் கடன் வாங்குற நிலையில் இருக்கிறார்.
ம் ம்
முகமது நபி இவ்வளோ என்ன ஏன் கடன் வாங்கினாருன்னு கேட்டால் கஜானாவில் எடுக்க மாட்டார், நபர்கிட்ட தான் கேட்கணும். பக்கத்தில் யூதர் தான் வியாபாரியாக இருக்கார், கோதுமை வியாபாரி. கோதுமை காசு வாங்க காசு இல்லை. அப்போ அந்த கவசத்தை கொடுத்துவிட்டு நான் காசை கொடுத்து நான் மீட்டுக்கிறேன், இந்த கவசத்தை அடமானமாக வச்சுக்கிட்டு ஒரு 30 மரக்கா கோதுமை கொடுன்னு வாங்கினார்கள். மரணிக்கும் வரை அதை மீட்காமலே மரணித்து விட்டார்கள் அப்படின்ட்டு ஒரு ஆத்தன்டிக்கான செய்தி இருக்குது. இதில் நம்ம என்ன விளங்குறோம்? யூதர்கள் வந்து நம்பிக்கையால் எங்களுக்கு மாறுபட்டவர்கள். உங்கள் பாஷையில் சொன்னால் காஃபிர்கள், muslim இல்லாட்டி காஃபிர் தானே, அவர்கள் காஃபிர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அப்படி இருந்தும் கூட பல சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகத்தை கொல்லுவதற்கு சில முயற்சி பண்ணிய ஒரு இனம். அப்படி இருந்தும் கூட ஒரு பெண் வந்து இறைச்சியில் விஷம் கலந்து கொண்டாந்து கொடுப்பாங்க, அது மாட்டிக்கிடுவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு சமுதாயமாக இருந்தும் கூட அவன் வந்து வியாபாரம் பண்ணுவதை தடுக்கலை. அவன் வந்து முகமது நபிக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு மேல்நிலையில் இருக்கிறான். நீ என்னடா அங்கேருந்து வந்துட்டு நீ muslim இல்லை, நீ வந்து எங்களுக்கு கடன் தர்றதான்னு சொல்லி எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணுறான்னு சொல்லலை. அவன் வந்து கடன் கொடுக்குற நிலையில் முகமது நபி அப்போ இவங்க தப்பாக சித்தரிக்கிறாங்க இப்படி செய்வீங்களான்ட்டு.
அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. ஆனா ஆ
ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது, ஒரு நாட்டோட சண்டை நடக்குன்னு வைங்க, இதெல்லாம் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க இவங்கெல்லாம்.
ம் ம் ம்
இந்த யூதர்களாக இருந்தாலும் முகமது நபி ஆட்சியில் வந்து குடியேறினவங்க கிடையாது.
ம்
முகமது நபி வர முந்தி அங்கே இருந்த சமுதாயம். அங்கே உள்ள கிறிஸ்தவர்கள் யாருன்னு கேட்டால் அந்த மண்ணுக்கு சொந்தக்கார மக்கள். அவர்களுக்கு எந்த ஒரு அந்த மண்ணுக்கு சொந்தக்காரனுக்குரிய எந்த உரிமையும் நபிகள் நாயகம் மறுக்கலை. அதே நேரத்தில் வேற ஒரு நாட்டோட சண்டை நடக்குதுன்னு வைங்க, அந்த சண்டை நடக்கும் பொழுது இவங்க அவனும் ஜெயிச்சிடலாம், இவங்களும் ஜெயிக்கலாம். நபிகள் நாயகம் ஜெயிச்சுட்டா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த மக்கள்கிட்ட அந்த ஆட்சியை ஒப்படைக்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் போடுவாங்க. நீங்கள் வந்து தலைக்கு இவ்வளவு ஜிசியாங்கிற வரி, ஜிசியா அவனுக்கு மட்டும்தான் போடுவாங்க, சண்டைக்கு வந்தவனுக்கு மட்டும்தான் ஜிசியா.
ம். Okay okay okay.
இந்த யூதர் கிறிஸ்தவனுக்கு ஜிசியா போடலை.
ம்
மதீனாவுக்குள்ளே இருந்தாங்கல்ல அவங்களுக்கு அந்த வரி போடலை. அந்த இவங்க வெளிநாட்டு நம்ம இன்னொரு நாட்டில் சண்டைக்கு வந்ததுனால நீங்கள் வந்து உங்களை பாதுகாக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் பொறுப்பேற்க வேண்டி இருக்கிறது. அதனால நீங்கள் ஒரு தலைக்கு ஒரு திருகம், சின்ன அற்பமான காசு, ஆண்களுக்கு மட்டும், பெண்களுக்கு இல்லை, சிறுவருக்கு இல்லை, வயசானவங்களுக்கு கிடையாது, இளைஞராக இருக்கிற ஆண்களை கணக்கிட்டு ஒரு தலைக்கு இவ்வளவு என்று ஒரு சின்ன தொகையை, இன்றைக்கு உள்ள கணக்கு வந்து ஒரு 22 ரூபா 23 ரூபா வரும். அந்த அந்த அவங்க விதித்த வரியை கணக்கெடுத்தீங்கன்னா இது வந்து வருஷத்துக்கு தலைக்கு இவ்வளவு ரூபாய் வரின்னு வாங்கினாங்கல்ல ஜிசியா, அதுக்கு பிறகு இதை கொடுத்துப்புட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஏன்னா உன்னை பாதுகாக்க எங்கே காசை போட்டு உன்னை பாதுகாக்க முடியாது.
ஆ ம் ம்
நீ அதற்கான அந்த அந்த வரி கட்டணத்தை செலுத்தி விட்டாயானால் உனக்கு முஸ்லீமுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் உனக்கு இருக்கிறது. நீ செலுத்தலைன்னா உன்னையா நாங்கள் சுமக்கணும்? உன்கிட்ட வரணும். முஸ்லீம்கள்ட்ட ஜக்காத்தெல்லாம் வாங்கி அரசாங்கத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அவன்கிட்ட எதுவும் எங்களுக்கு ஜக்காத்து வர போகிறது இல்லை.
ஆ ஆ
அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா இந்த ஒரு வரியை வாங்கி கொண்டு அவர்கள் வந்து நடத்தப்பட்டார்கள். அவர்களும் அவங்க அவங்க மதப்படி நடந்து கொள்ளலாம், அதை தடுக்கவே கிடையாது.
ம்
இந்த ஜிசியா கொடுக்காட்டி மட்டும் என்ன செய்வாங்க, அவனை நாடு கடத்துவாங்க, நீ வரி கொடுக்கலன்னு செய்வாங்க. இது அரசு நடவடிக்கைன்னு வைங்களேன்.
ம்.
அப்போ இதில் என்ன வகையில் முகமது நபி தப்பு செஞ்சாருங்கிறீங்க?
இல்லை, நம்ம முகமது நபின்னு இல்லை, பொதுவாக இஸ்லாத்தி quran சரி, quran ஃபாலோ பண்ணுற பழைய ஏற்பாடு சில இதெல்லாம் நான் படிக்கும்போது அது முழுக்கவே இஸ்ராயலின் பிள்ளைகள் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க, ஆண்டவராக என்னை ஏற்றுக்கிட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க அது கர்த்தருங்களா, நீங்கள் அதை அல்லாங்களாம். அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம ஏற்காதவர்களை ஒரு வில்லனாகவும் கொடூரமானவர்களாகவும், இவர்கள் நம்ம ஏற்காதவர்கள், இது வந்து இஸ்ரேலுக்கான தேசம், இது ஆண்டவன் உங்களுக்கு, அதாவது என்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, ஓரிரையை அல்லாவை கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கான தேசம்.
ம்
இங்க பாரு அவன் காஃபிர் இருக்கிறான், காஃபி இருக்கிற வார்த்தையோ அங்க வேற ஒருத்தன் இருக்கான், அதாவது இந்த சிலை வணக்கத்தை ஏற்றுக்கொள்றவன் அந்த நாட்டுல இருக்கான், பிறவன் ஆட்சி, இது எல்லாவற்றையுமே இல்லாட்டி அவர்களை நான் அழிப்பேன் அப்படின்லாம் அதுல வருது.
ம் ம் ம்
வண்டுகளை விட்டு பூச்சிகளை விட்டு, அதில் நான் படிச்சிருக்கேன்.
ம் ம்
அது கரெக்டா எந்த நபி எந்த இதுன்னு தெரியல. அந்த ஆட்சியை மோசஸ் தான், மோசஸோட அந்த எகிப்துல அந்த ஆட்சியை நான் அழிக்கிறேன், அழிச்சிட்டு உங்களுக்கு தரேன்ங்கிற.
ம் மோச காலத்தில் எகிப்தில். ஆமாம். ம் ம் ம்
இதையெல்லாம் படிக்கிறப்ப ஏக இறைவன் ஒருவன் தான், அவனை ஏத்துக்காம அந்த கல்லையும் மண்ணையும் சிலையையும் அல்லது மனிதர்களையும் நம்பி வணங்குற மற்ற மார்க்க மற்ற கருத்து உள்ளவங்களை கடவுள் இவங்களை அழிச்சிருவான், நமக்காக கடவுள் இவங்களை அழிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்றும் இல்லை.
ம் ம்
இன்னொரு பக்கம் அல்லாஹ் தான் எல்லாரையும் படைச்சாங்கிற ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை, இஸ்லாத்தோட நம்பிக்கை.
ம் ம் ம்.
இன்னொரு பக்கம் இஸ்லாத்தை ஏற்காதவர்களை வரலாற்று நெடுகிலும் அல்லாஹ் அழிச்சு நம்மளை ஜெயிக்க வச்சு நமக்கு ஒரு தேசத்தை உருவாக்குறாங்கிற அந்த நம்பிக்கையும் வருது. இது இயல்பாகவே வந்து பிற நம்பிக்கையாளர்கள் மீது ஒரு வன்முறையை கட்டவிழ்க்கிற மனநிலையை உண்டு பண்ணுமா இல்லையா?
இல்லை, அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிற சம்பவம் வந்து மோசே காலத்தில் நடந்த சம்பவம்.
ஆமா.
அது பைபிளில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு, quran இல் லேசாக தொட்டு காட்டப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதில் என்ன பிரச்சனை என்று கேட்டால், அந்த ஃபிரௌன்னு சொல்லக்கூடிய பார்வோன், நாங்கள் ஃபிரௌன்போம், அவங்க பார்வோன்பாங்க.
பார்வோன், பிறவன், பிறவன், பார்வோன், பார்வோன்ங்கிறாங்க.
பார்வோன்கிற ஒரு கொடுங்கோல் மன்னன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த எகிப்தில் ரெண்டு சமுதாயம் இருக்கிறாங்க. ஒன்று கிபுத்திங்கிற ஒரு சமுதாயம், இஸ்ரவேலுங்கிற ஒரு சமுதாயம், ரெண்டு இனம் இருக்கிறாங்க.
ம்.
இவன் வந்து கிபுத்தியில் உள்ளவன் ஃபிரௌன். அவனுடைய ஆட்கள்லாம் ஆட்சியாளர்களாகவும் இவங்களெல்லாம் அடிமைகளாகவும் இருக்கிறாங்க.
ம்.
இஸ்ரவேல்னு அவன் அடிமையாக தான் இருக்கணும்.
ம்.
ஏதாவது அந்த கிபுத்தியுடைய வீட்டில் வேலை செய்யணும், அவன் சொன்னதை செஞ்சுட்டு கொடுக்குறத சாப்பிட்டுட்டு கிடக்கணும், இதுதான் அவங்களுடைய நிலைமைன்னு இருக்குது.
ம். ம்.
அவங்கள வந்து மீட்பதற்கு தான் மோசே அனுப்பப்படுறார். முக்கியமாக ஓரிரை கொள்கைங்கிறது அதுக்குள்ளே சேர்ந்து இருந்தாலும் பிரதானமாக அவர் அனுப்பப்பட்டது
ம். ஆமா. ம். இந்த இஸ்ரேல் நம்ம தேசத்து மக்களை மீட்கிறதுக்கு தான்.
இல்லை, அடிமைகளாக வச்சிருக்கிறான்.
ஆ.
அப்படி தான் ஃபிரௌன்ட்ட போய் பேசுவார், நீ வந்து இஸ்ரவேல் மக்களை எங்களோட திருப்பி தந்துரு, அவங்கள சித்திரவதைப்படுத்தாத, நான் கூட்டிகிட்டு எங்கிட்டாவது போயிடுறேன், ரொம்ப கொடுமைப்படுத்தாதன்னா பேசுவார்னு வருது, quran இல் இருக்குது.
ம். ம்.
அப்படிலாம் கேட்டாருன்னு சொல்லி அந்த எல்லை மீறிய கொடுமைக்கு ஆளாகும் பொழுது இறைவன் வந்து அந்த கொடுமையாளர்களை தண்டிக்கத்தான் செய்வார்.
ம்.
காஃபிர் என்பதற்காக தண்டிக்கலை, அவன் செஞ்ச
ம். இல்ல, மக்களையும் சேர்த்து தானே தண்டிக்கிறாங்க.
இல்லை மக்கள் தானே எல்லாம் வந்து இனமே தானே அப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க. மக்கள்னு சொன்னால் ஃபிரௌன்கிற மட்டும் செய்யலை, ஒவ்வொரு கிபுத்தியும் ஒவ்வொரு இஸ்ரேலும் அடிமையாக வச்சுருந்தான்.
ஆ. ஆ. ம். ம்.
அந்த இனமே சில இனங்கள் வந்து ஆதிக்க இனம் இருப்பாங்கல்ல, அதில் எல்லாரும் ஒரே மாதிரி தானே சிந்திப்பாங்க.
ம். ம். ம்.
ஃபிரௌன் மாதிரி தான் ஃபிரௌனுடைய இனத்தவர்களும் அங்கே இருந்தாங்க. எல்லாருமே அந்த கிபுத்திங்கிற இனத்தவர்கள் தான் இஸ்ரேலுங்கிற இனத்தை அடக்கி ஆள்றாங்க. அப்போ அந்த இனம் வந்து ஒரு இனத்தை அடிமையாக்கி அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் ஆக்கி, அவங்க சொந்தமாக தொழில் பண்ண முடியாது, சொந்தமாக வீடு கட்ட முடியாது, அவனுக்கு அடிமையாக தான் இருக்கணும்னு வச்சிருக்கும் பொழுது அதை எதிர்த்து தான் இவங்க மூசா நபி என்ன செய்கிறாங்க, மோசேங்கிறவர் போய் அவன்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறாரு, எதிர்த்து பேசுகிறார். ஒரு எல்லை மீறின பிறகு அவங்கள வந்து கொல்றதுக்காக விரட்டிக்கிட்டு வர்றான். அப்போ தான் மூழ்கடிக்கப்பட்டு கடலில் மூழ்கடிக்கப்பட்டு செத்தான் வருது. அதுக்கு இடையில பல துன்பங்கள். மோச இறைவன்ட்டு பிரார்த்தனை செய்வார், இறைவா எல்லை தாங்க முடியலை, இவங்க கொடுமை அதிகமாக இருக்குது, நீ இவர்களை தண்டிப்பாயான்னு கேட்கும் பொழுது தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பேனு அந்த தவளை இதெல்லாம் அனுப்பி, அது யாருக்கு செஞ்சாங்கன்னா காஃபிர் என்பதற்காக செய்யலை, கொடுங்கோலர் என்பதற்காக செஞ்சது.
ம். அனுப்பி கொடுங்க. ம். Okay okay.
கொடும்பு அதுக்காக இல்லை, கொடுமை செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
நம்ம ஏற்க மறுத்தவர்கள்னால அவர் செய்யல.
கொடுமை
ஆனா வசனங்கள் கொஞ்சம் அப்படி வருதே, ஏக இறைவனை மறுப்பவர்கள் அதாவது இஸ்ரவேல் பிள்ளைகள் நீங்க என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், அவங்க என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்ங்கிற மாதிரிலாம் வசனங்கள் வருது.
எப்படி? அப்படி பைபிள் quran ல அப்படி வரல.
அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அந்த வார்த்தைகள் இல்லையா?
பிறவுண்டை கொடுமை செஞ்சு அப்படி வாசகமாக ரப்பிஹூன் அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளை கருவறுத்து கொன்றார்கள், உங்களுடைய பெண்களை மட்டும் உசுரோட ஆம்பளை பிள்ளைலாம் கொன்று விடுவாங்க.
ம்.
பிறவுண்டை கூட்டத்தார் வந்து இந்த இனம் பெருகிறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இஸ்ரவேலுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தா கொன்று விடுவாங்க, பெண்கள்னா விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ பெண்களை மட்டும் ஒரு போகப் பொருளாக பயன்படுத்திக்கிட்டு அப்படிலாம் கொடுமை பண்ணாங்க.
ம்.
அந்த கொடுமைக்கு பதிலாகத்தான் இந்த தண்டனை கொடுக்கப்பட்டதாகத்தான்.
அப்ப இவங்க கடவுள் மறுப்பாளர் என்பதற்காகவோ சிலை வழிபாட்டாளர் என்பதற்காக
அது நம்ம கடவுள் மறுப்பை கண்டித்த வசனங்கள்லாம் quran ல கூட இருக்குது.
அதான் கேட்கிறேன்.
கடவுள் மறுப்பு அதை நம்பிக்கை தவறுன்னு தவறுன்னு சொல்லலாம் தானே. நீங்கள் வந்து கடவுள் இல்லைன்னு மறுத்தீங்கன்னா கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறது அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
ம்.
இஸ்லாத்தில் வந்து அது கருத்து சுதந்திரத்தில் எடுத்துக்கிற வேண்டிய விஷயம் தானே. அது சொல்கிறது ஏன் இப்போ கல்லை வணங்குறேன்
ம். இல்ல, கடவுள் மறுப்பு பேசுனா கொலை செய்யலான் இருக்கா?
இல்லை, அப்படி இல்லையே. அந்த அந்த நம்பிக்கை தவறுன்னு சொல்லப்படுது.
அப்படிலாம் கொலை செய்ய ஆ ஆ
கடவுள் மறுப்புங்கிறது கடவுளை மறுக்கிறது தப்பு, பல கடவுளை வணங்குறது தப்பு.
ம். ம்.
தர்க்க ரீதியாக quran பேச எப்படி பேசணும்னு சொன்னால், நீங்கள் எதை போய் வணங்குறீர்களோ அதுக்கு எந்த சக்தியாவது இருக்குதா?
ம். ஆமா ஆமா.
ஒரு கொசு ஒரு ஈ வந்து அதில் போய் உட்கார்ந்தா அதை கூட தடுக்குமா இந்த சாமிகள்லாம்? அப்படின்லாம் quran இல் வசனம் இருக்குது.
அதான் படைத்தவனை வணங்குங்க, படைத்தவன் படைத்ததை வணங்காதீங்க.
கருத்து ரீதியான பிரச்சாரம் இருக்கே தவிர அவனை கொல்லுங்கன்னு இல்லையே.
ம்.
கொல்லுங்கன்னு வர்ற எல்லாமே வந்து சண்டையில் தாங்க.
ம்.
கொல்லுங்கன்னு வசனம் நான் போடலாம்.
போர்ல தான்.
quran இல் வந்து கொல்லுங்கன்னு வரக்கூடிய எல்லாமே யுத்த களத்தில் சொல்லப்பட்டது தான். முன்னையும் பின்னையும் பார்த்தீங்கன்னா அது யுத்தத்தில் தான் உங்களுக்கு அந்த வசனத்திலேருந்தே விளங்கும். அதனால தான் இந்த சுஜாதான்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், கதையெல்லாம் எழுதுவார்ல அவர்.
ம். ம்.
வந்து அந்த quran ஐ பற்றி ஒரு போட்டார், quran இல் வன்முறை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இதுக்காக வேண்டிய quran ஐ ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் முழுசாக படித்து பார்த்தேன், ஒரு வன்முறை வசனங்களும் அதில் இல்லைங்கிறார். அவர் எதையெல்லாம் நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தும் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அந்த வசனத்தை முன்பின் வச்சு விளங்குனா அதை வந்து வன்முறையாக இருக்க மாட்டாங்கல்ல. போர் நடுவுலேருந்து ஒரு உரிவுனா வன்முறையாக தெரியும்.
முழுசா நடுவுல இருந்து எடுத்து ம். ம்.
அவர் போர்க்களத்து சண்டைக்கு இன்னொரு வசனம், தெளிவான ஒரு வசனம் சொல்லணும்.
ம்.
quran இல் அடுத்தடுத்து ரெண்டு வசனம் வருது.
ம். ம்.
என்ன வருதுன்னு கேட்டால், உங்களோடு யார் சண்டைக்கு வரவில்லையோ, உங்களை வந்து உங்கள் நாட்டிலிருந்து உங்களை யார் நாடு கடத்தவில்லையோ அந்த மக்களுக்கு நீங்கள் அன்பாக பழகுவதையும் நீங்கள் உதவுவதையும் நீங்கள் நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கவில்லை.
ம். ம்.
quran உடைய வசனம். அடுத்த வசனத்தில் வந்து யாருக்கு விஷயத்தில் அல்லாஹ் தடுக்கிறான் என்று கேட்டால், யார் உங்களை வந்து சண்டைக்கு வர்றாங்களோ, உங்களுடைய ஊரில் இருந்து உங்களை விரட்டி அடித்தார்களோ, உங்களை வந்து வழிபாடு செய்வதை தடுக்கிறார்களோ, அந்த மாதிரியான மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம கூட இப்போ இந்து மக்கள் இங்கே இருக்கிறாங்க, எல்லாரும் நீங்கள் ஒன்றாவா பார்ப்பீங்க? இந்துத்துவா வேறு இந்துன்னு பிரித்து பார்க்குறீல்ல.
ம். ம். ம்.
அதிக 95% இந்து மக்கள் வந்து பொதுவான மக்களாக இருப்பாங்க, யாரையும் வெறுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த அந்த காவி சிந்தனை படைத்தவர்கள் மட்டும் என்ன செய்வாங்கன்னா மற்றவங்களை வெறுக்கத்தக்கவங்களா பார்ப்பாங்க.
ஆமா.
நம்மளும் பிரித்து பார்க்குறோம்ல, அவர்கள் விஷயமாக இந்த கடும் வார்த்தையை பயன்படுத்தினா நம்ம ஏற்றுக்கிறோம்.
ம். ம்.
வெகுஜன இந்துக்களுக்கு எதிராக பயன்படுத்த ஏற்றுக்கிற மாட்டேங்கிறோம்.
பேசுனா இது பண்றதில்ல.
அதே தான் எல்லா காலத்திலும் இருந்த மாதிரி அந்த காலத்துலையும் வந்து இந்த மாதிரி காவி மாதிரி ஆட்களும் இருந்தார்கள், வெகுஜன இந்துக்கள் மாதிரி மக்களும் இருந்தார்கள்.
ம். ம்.
வெகுஜன இந்துக்களை போல இருந்த அவர்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்கவே இல்லை. ஆனால் இது ஒரு விஷயம். அடுத்து என்ன, இன்றைக்கு அது அனுமதிப்பானான்னு கேட்டால் அந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒரு சட்டம் வச்சுருக்கிறாங்க. என்ன சவுதியிலலாம் என்னன்னு கேட்டால், இந்த வழிபாட்டு விஷயங்களை தருவதாக இருந்தால் அந்த நாட்டு பிரஜையாக இருக்கணும்.
ம். ம். ம்.
பிரஜைக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் கோயில் கட்டணும்னு கேட்டிங்கன்னா நீ வந்தாலும் இந்த நாட்டாளா, அந்த நாடாள.
ம்.
அந்த உதாரணமாக வந்து ஷியா கொள்கை வந்து சவுதிக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
அவங்க சன்னி ஷியாங்கிறது பெரியது.
ஆமா.
அந்த ஷியாக்களுக்கு வந்து அவங்க அவங்க அடிப்படையில் உள்ள வழிபாட்டு தலங்களுக்கு அங்கே அனுமதி இருக்கிறது. ஏன் இருக்குன்னா அவன் எங்கள் நாட்டுக்காரன், அவன் ஷியாவாக இருந்தாலும் இந்த இந்த சவுதிக்கு சொந்தக்காரன் அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
வெளிநாட்டிலேருந்து வரும்போது சவுதியில் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
வெளிநாட்டுக்காரங்க எந்த நாட்டிலேயே போயிட்டு எங்களுக்கு ஒரு வழிபாட்டு தலம் வேணும்னு சொன்னால், நாங்கள் இப்போ தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் போயிருக்கிறாங்கல்ல, இவங்க போய் எங்களுக்குன்னு ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
குடுக்க மாட்டாங்க. ம். ஓ!
முஸ்லீமும் கொடுக்க மாட்டாங்கண்ணா.
ஓ!
நீ வெளிநாட்டாள் வந்து உள்னா இல்லை, அதை சவுதிக்கு தான் நான் சொல்கிறேன், சவுதிக்கு தான் சொல்கிறேன்.
குவைத்துல இருக்கே தமிழர்கள் சேர்ந்த ஒரு பள்ளியோ? சவுதி மட்டும் தான் நீங்க சொல்றீங்க.
மற்ற நாட்டில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வெளிநாட்டுக்காரன்னு கொடுக்குறாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
சவுதியில் கொடுக்கவே மாட்டார்கள். சவுதியில் கொடுக்குறதா இருந்தால் நான் தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் போகிறோம், எங்களுக்கு ஒரு வழிபாட்டு தலம் வேணும்னு கேட்டால் தரமாட்டாங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் நீ சவுதி ஆளா, சவுதி ஆளாக இருந்து நீ எவனை வேண்டா இருந்துட்டு போ, நாங்கள் தர்றோம்.
ம்.
நீ வந்து பிழைக்க வந்திருக்கிற, பிழைக்க வந்தவனுக்கு சொந்த நாட்டுக்காரனுடைய உரிமை தரமாட்டோம்னு அந்த அரசியல்.
இல்ல, அது வேற அரசியல். அந்த அரசியல் அது
அந்த அரசியலில் தான் மறுக்கிறாங்களே தவிர வழிபாட்டு தல பள்ளிவாசலுக்கே மறுக்கிறாங்க. நீங்கள் பள்ளிவாசலே மறுக்க, அதான் உள்ளூரா வெளியூராங்கிற அரசியல் தானே தவிர மதத்தின் அடிப்படையில் அவங்க செய்கிறதில்ல.
பள்ளிவாசலே மறுக்கிறாங்க. நாடுதான் உள்ளூர்காரனா அசலூர்காரனா அந்த இதுதான்.
அவங்களுக்கு பிடிக்காத கொள்கையில் உள்ள ஷியாக்களுக்கு அங்கே வழிபாட்டு தலத்தை வச்சு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
பல பிரிவுகள் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வழிபாட்டு தலங்கள் அங்கே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இருக்குது. இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அங்கே கொடுப்பியா இங்கே கொடுப்பியான்னு கேட்குறாங்க. ஆனால் துபாயிலெலாம் கொடுக்கவும் செய்கிறான் வெளிநாட்டு ஆட்களுக்கும்.
ம். ம்.
மோடியை போய் கோயிலெலாம் திறந்து வச்சார்ல, அதுவும் தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஒரு ஒரு தர்க்க ரீதியா பல்வேறு முரண்பாடுகளுடன் கூடிய உரையாடல் இது. எந்த எதிர்கேள்வி கேட்டாலும் எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தோட, கேள்விகளுக்கு கோவப்படாம அதை மறுக்காம, ஆமா இருக்கு, எதன் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு, அது எந்த அந்த காலத்தின் அடிப்படையில் அதை புரிந்து கொள்ளணும், இன்னைக்கு காலத்துல அது எப்படி பயன்படுது, பயன்படுத்துற ஆட்கள் யாரு, எப்படி அதை புரிந்து கொள்ளணும், மத பிரச்சனையா நாட்டு பிரச்சனையா, நாட்டுக்குள்ள மதத்துக்காரனுக்கும் அனுமதி கிடையாது போன்ற பல்வேறு நுணுக்கமான விஷயங்களை நபிகள் காலத்திலிருந்து இன்றைய சவுதி அரசியல் உலக சூழலை பொருத்தி இந்த நேர்காணல்ல பல்வேறு பதில்களை சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ம்
மிக்க நன்றி.
ஆமாம்.